அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தாங்க இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். எங்க ஊர் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோபி, ஈரோடு இந்த சைடுல பாத்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம் எல்லாமே சூப்பரா செய்வாங்க. ஒரு திடீர்னு ஒரு சட்டுன்னு செய்யற மாதிரி ஒரு சாப்பாடு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம், வாங்க முடியும். அரிசி எவ்வளவு எடுத்திருக்கு? அரிசி பருப்பு
அரிசி நானூறு கிராம் எடுத்துருக்கேங்க.
ஓகே.
துவரம் பருப்பு வந்து இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இதை விட நம்ம கம்மியாகவும் எடுக்கலாம். இருந்தாலும் பருப்பு நிறையா போட்டால் தான் இந்த சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நானூறு கிராம் ரைஸு, இரநூறு கிராம் பருப்பு.
துவரம் பருப்பு எடுத்துருக்கேன்.
ஓகே, இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாமா?
ம்
அரிசி பருப்புமே நான் நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு இப்போ நம்ம ஊற வச்சிருக்குங்க. இப்போ நம்ம குக்கர் அடுப்புல வச்சு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் அடுப்புல வச்சாச்சுங்க. இப்போ வந்து இந்த சாப்பாடு வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நம்ம வீட்டுல இப்போ கடலெண்ணெய் தான் இருக்கு, அதனால கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு எம்எல் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. பாத்தீங்கன்னா இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுந்த பருப்பும் கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். உங்க ஊர்ல வந்து உங்க வீட்டுல வந்து இந்த சாப்பாடெல்லாம் எந்த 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 மாதிரி நேரத்துல பண்ணுவாங்க?
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைலாம் செய்வோங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு தருவாங்க.
பொரியல், அப்புறம் ஊறுகாய் சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும். லெமன் ஊறுகாய் செய்வாங்க தொட்டுக்கிறதுக்கு.
லெமன் ஊறுகாய், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் வறுவல் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அறுவல் சூப்பராக இருக்கு எல்லாமே.
இப்போ சீரகம் கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன், அப்படியே சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அஞ்சாறு காஞ்ச மிளகாய். சாப்பாடுலாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து அரிசி பருப்பு ஊற வச்சிட்டீங்கன்னா சட்டுன்னு ஒரு இருபது நிமிஷத்துல செமையா செஞ்சிடலாம். இப்ப நைட் நம்ம எங்காவது வெளியூர் போயிட்டு வர்றோம். வெளியூர் போயிட்டு வந்தோம்னா திடீர்னு ஹோட்டல் நம்ம சாப்பிட முடியாத சூழல் இருந்தோம்னா இந்த சாப்பாடு வந்தாங்கன்னா செய்ய ஆரம்பிச்சோன்னா ஆஃப் அன் செஞ்சு சுட சுட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம கலக்கலா இருக்குங்க. இப்ப வெங்காயம் வதங்கட்டுங்க. நீ அளவு எவ்வளவு வைக்கலாம் சொல்லு?
தண்ணி அளவு ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் வைக்கணுங்க.
ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளரா? ஓகே,
இல்லை ரெண்டு நாலு டம்ளர் ஊற்றினா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டா இருக்கும். ஆனா ரொம்ப குழையும் கூடாது, ரொம்ப வித விதையாவும் இருக்கக்கூடாது.
ரொம்ப
என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு biryani ஸ்டைல சாப்பாடு உதிரி உதிரியா வரக்கூடாது, சாம்பார் சாதம் மாதிரி ரொம்ப குழஞ்சும் போகக்கூடாது.
மீதி
இதுக்கு இடையில இருந்தோம்னா சூப்பரா இருக்கும். சாஃப்டாவும் இருக்கணும், ஆனா கொஞ்சம் வித விதையா இல்லாம இருந்தா நான் சூப்பரா இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டே ரெண்டு தக்காளி சறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கலர் பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே கொஞ்சம் எல்லோ கலர்ல தான் வரும், அதனால மஞ்சள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள்லாம் தேவையில்லை. இப்ப இது சேர்த்தி ஓரளவுக்கு இந்த தக்காளி எல்லாம் நல்லா மசியற வரைக்கும் வேகட்டும். இப்ப இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்குங்க. ஒரு பத்து பூண்டை வந்து கல்லுல தட்டி வச்சிருக்கேன். தட்டி போட்டாதான் சாப்பாடு வந்து செம டேஸ்டா வரும். அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி பூண்டு நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. இப்ப நம்ம வந்து சாம்பார் தூள், நம்ம வீட்டு சாம்பார் தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு எல்லாத்தையுமே ஒரு கலந்துக்கலாம். இப்ப தண்ணியோட அளவு பாத்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் சேர்ந்து ரெண்டு டம்ளர் அளந்து போட்டிருக்கேன். தண்ணி பாத்தீங்கன்னா நாலு டம்ளர் ஊத்திக்கலாம். ஒண்ணுக்கு ரெண்டு, ஒன்னு ரெண்டு. இப்ப நாலு டம்ளர் தண்ணி ஊத்தியாச்சுங்க. இப்ப இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா போட்டுக்கலாங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு கலந்து விட்டுட்டு கொதி வரட்டுங்க. அப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா உலை கொதிச்சிருச்சு. நம்ம அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி போட்டு ஒரு இடம் கலந்து விட்டாச்சுங்க. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்பவுமே சாம்பார் சாதம், இந்த அரிசி பருப்பு சாதம், இது எல்லாத்துக்குமே நெய் சேர்த்துனா நல்லா இருக்கும். கொஞ்சமா கொத்தமல்லி இலை. நம்ம இப்படியே மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி பார்ப்போம். வந்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சிருக்கீங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருக்குறோம். இப்ப திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சாப்பாடு. ஆஹா, சூப்பரான ஒரு மணங்க. அருமையான ஒரு மணத்துல அரிசி பருப்பு சாதம், கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. நம்ம கிளறி விட்டுடலாம்.
நெய் வாசனை பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு? சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நெய் அந்த நம்ம அங்க வாங்குற நெய் சூப்பரா இருக்கும்ல. இங்க பாருங்க, சாப்பாடு பாத்தீங்கன்னா உதிரி உதிரியாவும் இல்லாம குழையும் இல்லாம எப்படி இருக்கு பாருங்க. இப்படித்தான் இருக்கணும். அப்பதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்ப சாப்பாடை வந்து வேற ஒரு பவுல்ல மாத்திடலாங்க. ஏன்னா இப்ப இப்ப அர்ஜென்டா நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன பண்ண போறோம், இப்ப அப்பளம் சுட்டு தர்றியா? இந்த சாப்பாட்டுக்கு வந்து அப்பளம் சூப்பரா இருக்கும்.
அப்பளம் போட போகிறாங்க.
சரி, அப்பளம் சுடு, நான் இதை வேற பவுல்ல மாத்திடுறேன்.
அப்பளம்
ஒரு அருமையான சுவையில கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் சூப்பரா ரெடி பண்ணிருக்குங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா புதுசா ட்ரை பண்ணா கூட சூப்பரா செய்யலாம். இதுக்கு நம்ம அர்ஜென்டா நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா தொட்டுக்கு வந்து அப்பளம் வச்சிருக்கோம்.
அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கோங்க.
அப்பளமும் இந்த அரிசி பருப்பு சாதமும் சாம்பார் சாதத்துக்கு எப்படி அப்பளம் சூப்பரா இருக்கும் அதே மாதிரி அரிசி பருப்பு சாதத்துக்கும் சூப்பரா இருக்கும். இங்க நீங்க சைடிஷ் வேற ஏதாவது பண்றதா இருந்தா உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கங்க, செமையா இருக்கும். கத்திரிக்காய் கூட கூட செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.